அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் நாம் நுழைய இருக்கோங்க. பொதுவாகவே ஜோதிடத்தின்படி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பல அரிய மற்றும் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வுகள் எல்லாமே ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். அந்த வகையில் முதலாவதாக வரக்கூடியது சூரிய கிரகணம். நூறு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனிப்பெயர்ச்சியில் நிகழக்கூடிய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சனிப்பெயர்ச்சியில் நிகழும்போது மூன்று ராசிக்காரர்கள் மிக பெரும் அதிர்ஷ்டசாலியாக இருக்க போகிறாங்க அப்படின்னும், யாரெல்லாம் கவனமாக இருக்கணும், யாரெல்லாம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது பல ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையே மாற்ற இருக்கிறது அப்படின்னும், அதுவும் இந்த பெயர்ச்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் நிகழ இருக்கு. இந்த பெயர்ச்சியின் போது சனி பகவான் மீன ராசிக்கு செல்ல இருக்காரு. இந்த சனி பெயர்ச்சி நாளில் ஒரு அரிய நிகழ்வு நடக்க போகுது. அதுதாங்க சூரிய கிரகணம். இந்த கிரகணத்தின் மற்றும் இந்த பெயர்ச்சியால் மேலும் என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது, இதை பற்றி தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்களோ குழப்பங்களோ இருக்குது, அதை நாங்கள் தெளிவுபடுத்தி கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நாளில் இந்த சூரிய கிரகணம் நிகழ இருக்குங்க. அதுவும் இந்த நிகழ்வானது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழுது. இந்த நிகழ்வால் அதனுடைய தாக்கம் எல்லா ராசிகளுக்குமே காணப்பட்டாலும் கூட சில ராசிக்காரர்கள் மிக பெரும் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் தூங்கி கொண்டிருந்த அதிர்ஷ்டம் பிரகாசிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு அரிய தகவல் சொல்லப்படுதுங்க.
திடீர் நிதிநிலை நன்மைகள் கிடைக்க இருக்கு. இப்போ சனி பெயர்ச்சி நாளில் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் என்று பார்க்கலாம். அதில் முதலாவதாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன் பற்றி சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி நாளில் நிகழும் இந்த சூரிய கிரகணத்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகள் கிடைக்க இருக்கிறது. மேலும் குறிப்பாக வணிகர்கள் நல்ல ஒரு லாபத்தை பெற போகிறாங்க. நீண்ட நாட்களாக சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். நிதி நிலையில நல்ல உயர்வு ஏற்படும். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களை தேடி வரலாங்க. மேலும் பணிபுரியறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. மற்றும் பணியிடத்துல உங்களுடைய மரியாதை அதிகரித்து காணப்படும். வருமானம் இரட்டிப்பு ஆகும். மேலும் மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குவாங்க. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான அடுத்தது பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி நாளில் நிகழும் இந்த சூரிய கிரகணத்தால் வாழ்க்கை பிரகாசிக்க போகுது. அதுவும் புதிய வேலைகளை தொடங்கினா வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். பணியிடத்தில் உங்களுடைய மரியாதை அதிகரித்து காணக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வியாபாரிகளுக்கு முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். பெற்றோருடைய முழு ஆதரவு கிடைக்கும். முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். வணிகர்களுடைய திட்டங்கள் நல்ல வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நிறைய பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருடமாக இந்த வருடம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இது மார்ச் மாதத்துக்கு மேலே இருந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகரம் ராசி சனிப்பெயர்ச்சி நாள் அன்னைக்கு நிகழும் சூரிய கிரகணத்தால் மகர ராசிக்காரர்களுக்கு பழைய முதலீடுகளில் இருந்த நல்ல லாபம் கிடைக்கும். பரம்பரை சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். பணியிடத்துல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதோடு உயர் அதிகாரிகளுடைய நம்பிக்கையை பெறக்கூடியவங்களா மகர ராசிக்காரர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணிபுரிகிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. வருமானத்தில் நல்ல ஒரு உயர்வு ஏற்படும். வியாபாரிகளுக்கு எதிர்பாராத அளவில் லாபம் கிடைக்கும். வெளிநாட்டோடு தொடர்பு இருக்கக்கூடிய வியாபாரம் செய்கிறவங்களின் வாழ்க்கை செழிக்கும். வணிகர்களுக்கு ஒரு புதிய ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் இந்த வருடம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. இப்படியாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் மேலும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய நிகழ்வுகளை ஏற்படுத்தும். அப்படி ஒரு கிரகண நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்க இருக்குது. அதில் நிறைய பேர் காத்துட்ருக்கிறது இந்த சூரிய கிரகணம் முதலாவதாக வருது. மார்ச் மாதத்தில் வரக்கூடிய இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மொத்தமாக நான்கு கிரகணங்கள் வர இருக்குங்க. இது தொடர்பாக மத்திய பிரதேசத்தில் என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்க, அதாவது அதிகாரிகளால் என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரெண்டு சூரிய கிரகணங்கள் மற்றும் ரெண்டு சந்திர கிரகணங்கள் நிகழ இருக்கு. மார்ச் பதினான்காம் தேதி முழு சந்திர கிரகணம் ஏற்படும் அப்படின்னும், இந்த வானியல் நிகழ்வு நாட்டில் பகல் நேரத்தில் நிகழ்வும் என்பதால் இது இந்தியாவில் தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னும், மாறாக இந்த சந்திர கிரகணம் அமெரிக்கா, மேற்கு ஐரோப்பா, மேற்கு ஆப்பிரிக்கா, வடக்கு மற்றும் தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடல் இவங்க எல்லாம் தெரியும் அப்படின்னும், மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று சூரிய கிரகணம் ஏற்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. இது பகுதி சூரிய கிரகணமாக இருக்கும் எனவும், இந்த நிகழ்வையும் இந்த இந்தியாவில் காண முடியாது எனவும், இந்த கிரகணம் வட அமெரிக்கா, கிரீன்லாந்து, ஐஸ்லாந்து, வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல், ஐரோப்பா மற்றும் வடக்கு ரஷ்யாவில் தெரியும் எனவும், செப்டம்பர் ஏழு மற்றும் எட்டாம் தேதிக்கு இடையில ஒரு சந்திர கிரகணம் நிகழ இருக்கிறது எனவும், இது முழு சந்திர கிரகணம் அப்படின்னும், இது இந்தியாவில் தெரியும் எனவும், அது மட்டும் இல்லாமல் ஆசியாவினுடைய பிற நாடுகளிலும் ஐரோப்பா, அண்டார்டிகா, மேற்கு பசிபிக் பெருங்கடல், ஆஸ்திரேலியா மற்றும் இந்திய பெருங்கடல் பகுதிகளிலும் தெரியும் எனவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய கடைசி கிரகணமான இந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டுக்கு இடையில ஒரு சூரிய கிரகணம் நிகழும், இது பகுதி சூரிய கிரகணமாக இருக்கும் எனவும், மேலும் இந்த கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்திற்கான நிகழ்வுகள் நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த வருடமும் எந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு பார்த்து காத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த கிரகண நேரத்தில் நம்ம வெளியில் போகக்கூடாது, இதனால் நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நாம் முன்னோர்கள் கடைப்பிடித்து வந்த விஷயங்கள்லாம் கடைப்பிடிக்கணும். கண்டிப்பாக அதுவும் நமக்கு ரொம்பவே முக்கியமானது. சரி, இந்த கிரகணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சூரிய கிரகணத்தில் ரெண்டாவதாக எப்போ வரும், இந்த ரெண்டாவது கிரகணம் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்று அன்னைக்கு நிகழக்கூடிய கிரகணமும் பகுதி சூரிய கிரகணமாகத்தான் இருக்கும். இந்த கிரகணம் இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை நான்கு மணி வரை நீடிக்கும். இந்த கிரகணமும் இந்தியாவில் தென்படாது எனவும், இந்த கிரகணம் ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் போன்ற பகுதிகளில் தான் தெரியும் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. சரி, பஞ்சாங்கத்தின்படி முதல் கிரகணம் சைத்ர அமாவாசை நாள் நடக்க இருக்கு. இரண்டாவது சூரிய கிரகணம் பித்ரு பட்சத்தின் சர்வ பித்ரு அமாவாசை நாளில் நடைபெறும். இரண்டு தேதிகளும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னும், சைத்ர நவராத்திரி சைத்ர அமாவாசைக்கு பிறகு தொடங்குது மற்றும் முன்னோர்கள் சர்வபித்ரு அமாவாசையில் அனுப்பப்படுகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் முதல் சூரிய கிரகண நாளில் சனி அமாவாசையும் இருக்குது. இந்த நாளில் சனி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாங்க. சனியினுடைய பெயர்ச்சி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஏன் அப்படின்னா சனி அதாவது சனி வந்து பார்க்கும்போது குருவினுடைய ராசியில் நுழையிறாரு. இது அனைத்து ராசி அறிகுறிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த சூரிய கிரகணத்தை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.